ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மிதுன ராசி பற்றி சொல்ல போகிறோம். இந்த பிப்ரவரி 23 முதல் மார்ச் 1 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் எங்கே இருக்கிறார்? 9ஆம் இடம் சனி பகவானோடு இருக்கிறார். சூரியனும் இணைஞ்சிருக்கார். முதல் 4 நாள் 9ஆம் இடத்துல இருக்கார். அடுத்த கடைசி 3 நாள் 10ஆம் இடத்துல இருக்கார், மீனத்தில் இருக்கார். நல்ல நிலையில் இருக்காரா? மீனம் என்பது அவருக்கு நீச்ச வீடு என்று சொன்னாலும் கூட அங்கே குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றதால நீச்ச பங்கம் பெறுகிறார். சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கிறார் இல்லையா, அதனால் நீச்ச பங்கம் பெறுகிறார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தால் அதுவே ஒரு பெரிய விசேஷங்க. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சரி, ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். மற்றபடி மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் 12இல் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் 10க்கு போயிடுறார், ஆட்சி பெறுகிறார். அப்போ சிறப்பு தானே. 7க்கும் 10க்கும் அதாவது உரிய கிரகம் 10ஆம் இடத்துல ஆட்சி பரிவர்த்தனை யோகத்துக்கு ஆட்சி பெறுவது சிறப்பு. இந்த 5க்கும் 12க்கும் உரிய கிரகமான சுக்கிர பகவான் ஆதிபத்தியம் பெற்ற 5க்கும் 12ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு 10இல் இருக்கிறார். 5க்குடையவன் 10இல் இருப்பது மிக மிக சிறப்பு. அது உச்சம் பெற்றிருப்பது மிக மிக சிறப்பு. குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் 100% கிடைக்கும். போன ஜென்மத்தினுடைய பலன் நீங்கள் அந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணும். அது இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்கணும்னு விதி இருக்கும் பட்சத்தில் சிறப்பாக தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. குருவருளும் திருவருளும் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் குருவினுடைய பார்வை 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை வேற குரு பார்க்குது.
அப்போது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா அப்படின்னும் போது கிரகங்கள் சாதகமான சூழலில் இருப்பதால் கண்டிப்பாக யோகமான பலன்கள். ஏன்னா யோகஸ்தானத்திலே போய் உட்காந்துருக்கார், பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு முதல் 4 நாள் ராசிநாதன். இது அற்புதத்திலும் அற்புதமான ஒரு சூழல், மிக மிக சிறப்புங்க. அப்போ தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஸ்டேஷ்னரி வச்சுருக்கிறவங்க, ப்ரெஸ்ஸு வச்சுருக்கிறவங்க, அதாவது இப்போ பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கிறவங்க, ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இப்படி இந்த புதனுடைய ஆதிக்கம் அப்படின்னும் பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ரொம்ப இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக கண்டிப்பாக சாதிப்பீங்க. எல்லாமே கடவுளுடைய அனுகிரகத்தால், அஞ்சிக்குடியவன் நல்ல நிலையில் இருக்கிறதால, குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தாலும் சாதிக்க போகிறீங்க. கண்டிப்பாக சாதிப்பீங்க. பாருங்கள், இந்த 3ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 9ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் இப்போ மட்டுமா பார்க்குறார், சூரியனும் பார்க்குறார். அப்போ 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை சனி பார்த்தா அப்போ முயற்சி தடையாகுமா? கண்டிப்பாக தடையாகும். அப்போ நீங்கள் வந்து முயற்சி தடையாகுமே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக 11th ஹவரில் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரமாக நேரம் அப்படின்னு சொல்லலாம். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேக ஆரோக்கியம் குறைய இதுவாகி மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இது அமைகிறது அப்படின்னு சொல்லணும். குறுகிய தூர பயணம் இருந்தால் அதெல்லாம் தடை பண்ணிக்க. குறுகிய தூர பயணத்தால் உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லணும். 4ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. 4ஆம் இடம் என்பது அதுவும் புதனுடைய வீடு கன்னி, அங்கே கேது வேறு இருக்கிறார், ஞானகாரகன். அப்போ குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம் மட்டுமா, ஆன்மீகத்திலும் நாட்டத்தை அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கோயில் குளங்கள் தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். எல்லாம் வயசு தான், சின்ன வயசாக இருந்தால் உங்களுக்கு படிக்கணும்னா வெளிநாடு போய் கூட படிக்கணுமா அப்படின்னா வெளிநாட்டுக்கு கல்வி உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். நீங்களும் போய் படிப்பீங்க, உங்கள் பேரண்ட்ஸும் உங்களை படிக்க வைக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இது. கல்வி சிறந்து விளங்கும். ஏற்கனவே நான் படிச்சிட்ருக்கேன், ரொம்ப நல்லா படிப்பீங்க. உயர்கல்வி ஆகட்டும், ஆராய்ச்சி கல்வி ஆகட்டும், அற்புதமாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு நேரம் சாதிக்கக்கூடிய தருணம் அப்படின்னே சொல்லலாம். 4ஆம் இடம் மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய், தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக செயல்படுவார்கள்.
ரொம்ப இதுவாக இருக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்துவாங்க இல்லையா? ஆட்டோ வச்சுருப்பாங்க, இல்லை கார் வச்சுருப்பாங்க, மற்றபடி இது மாதிரி கனரக வண்டி லாரி வச்சுருக்கலாம். இது போன்ற அன்பர்கள் சொந்தமாக வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய சவாரிகள் கிடைக்குமா அப்படின்னா 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் கண்டிப்பாக சவாரி கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பீங்களா, சுகமாக இருப்பீங்க. அதுதான் அங்கே முக்கியம். சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் 4ஆம் இடம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ராசியில் உட்காந்து 4ஆம் இடத்தை பார்க்குறதால இடம் வாங்கணும்னு பிரியப்படுறவங்க இடம் வாங்குவீங்க. வீடு கட்டணும், ஏற்கனவே வாங்கி வச்ச இடத்துல வீடு கட்டணும்னா வீடு கட்டுவீங்க. இல்லை ஃப்ளாட்டே வாங்கணும், ஃப்ளாட்டை வாங்குவீங்க. வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவீங்க. இப்படி ஏதாவது ஒரு பூமி வாங்கவோ ஒரு இடம் வாங்கவோ கண்டிப்பாக ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனோ இல்லை ஒரு அக்ரிமெண்ட்டோ போடக்கூடிய ஒரு தருணமாக இது கண்டிப்பாக நல்ல படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும், நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் அடிக்கடி போயிட்டு வருவீங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. மற்றபடி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business இது போன்ற இதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால், 6ஆம் இடம் என்பது ருண ரோக சத்துருஸ்தானம். எந்த நிலையிலும் உங்களுக்கு குரு பார்வை இருப்பதால் வீட்டில் வயசானவங்க உடம்பு முடியாமல் வந்திருப்பாங்க, இப்போ அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை உங்களுக்கே உடம்பு முடியாமல் போயிருக்கலாம், இப்போ ஒன்றும் குறை இல்லை. அதே நேரத்தில் கடன் சுமை இருந்தவர்களுக்கு இப்போ கடனெல்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். கடனே ஆக இல்லை அப்படின்னா புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். அடுத்தது விரோதிகள் இருக்க மாட்டாங்க, பயப்பட வேண்டாம். விரோதிகளே அவங்க ஏதாவது பண்ண போய் அது உங்களுக்கு சாதகமாக தான் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். 7ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்போ வாழ்க்கை துணை அல்லது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஆதரவாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. 10இல் குரு இருக்கிறதாலையும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறதாலையும் உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில், நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் ராகு வேறு அமர்ந்திருக்கிறார், பிரம்மாண்டத்தை கொடுப்பார், பிரம்மாண்ட நாயகன். நீங்கள் சிவனேன்னு உட்காந்துருப்பீங்க ஒரு கடையை வச்சுக்கிட்டு, ஒன்றும் வருமானம் இல்லை, வரக்கூடிய கஸ்டமரோ இல்லை நண்பர்களோ வந்து என்னப்பா இப்படியே கடையை ரன் பண்ணுறேன், நான் காசு தரேன்ப்பா போட்டு நீ கொஞ்சம் இதை பெருசு பண்ணணும்னு கொஞ்சம் நல்லா ஷைன் பண்ணு, பிஸ்னஸை டெவலப் பண்ணு அப்படின்வாங்க. அவங்க அப்படி நீங்கள் கேட்கலனாலும் அவங்க கஸ்டமரோ நண்பர்களோ தேடி வந்து உதவுவாங்க. அதுதான் ராகு. நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு நிலை ஏற்படும். நல்ல சம்பாத்தியத்தை இப்போ வருமா, அப்போ கடையை பெருசு பண்ணுறீங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ வருமானம் கண்டிப்பாக அதிகமாக தானே வரும். இப்போ 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குன்னும் பொழுது தொழில் ரீதியும், அதுவும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலமாக கண்டிப்பாக சிறப்பான காலம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவுகள் ஏற்படும். அது சுப செலவாக கூட இருக்கலாம். அவங்க வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம். உங்கள் பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ சொந்தக்காரங்களோ யாரோ வெளிநாட்டில் இருப்பாங்க, வர சொல்லுவாங்க. நீங்களும் உங்கள் மனைவியோ கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய ஒரு நிலையில் ஆன்மீக டூரு, இன்ப சுற்றுலா இப்படி போயிட்டு அது சுப செலவு தான் கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய வருமான, தொழிலில் வரக்கூடிய வருமானத்தை கூட நீங்கள் அப்படியே போட்டு தொழிலையே மேற்கொண்டு போட்டு அதை இன்னும் பூம பண்ணுவீங்க, தொழிலை நல்லா விரிவுபடுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அற்புதங்க. 8ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலகட்டம். நல்லா அவங்களுக்கு ஒரு ஆசிரியர்கள் கிடச்சி கண்டிப்பாக பெரிய லெவலில் ரீச் பண்ணுவாங்க. நல்லா இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பாக நல்லா படிக்கக்கூடிய ஒரு தருணம். அது மட்டும் இல்லை, லாட்டரி சீட்டு வாங்குறீங்க, இப்போ வெளி மாநிலம் போகிறீங்க, அங்கே லாட்டரி சீட்டு விற்கிறாங்க, அண்டை மாநிலம் அப்படின்னா அங்கே போய் லாட்டரி சீட்டு வாங்குவீங்க. சீட்டு கண்டிப்பாக எப்பவுமே வாங்காத அளவுக்கு வாங்கிட்டு கண்டிப்பாக லாட்டரி சீட்டு கண்டிப்பாக சக்ஸஸ் அதான் கிடைக்கும், பரிசு விழுமா விழும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வரா கடன்கள்னு ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பீங்க. நீங்கள் கம்பெனி வச்சுருக்கிற காலம் இல்லை ஒரு தொழில் பண்ணுற இடத்துல, இதெல்லாம் எங்கே வரப்போகுது, யார் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் பார்த்தா இப்போ வந்து தேடி வந்து உங்களை கொடுப்பாங்க. உங்களுக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்கும். 8ஆம் இடம் என்பது எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்வையில் இருக்கிறதால மிக மிக சிறப்பு. 9ஆம் இடத்துல சூரியனும் சனியும் இருக்கிறதால தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். தந்தை தொழில் கொஞ்சம் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். தந்தைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இல்லை தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு நிலை இருந்த போதிலும் 10ஆம் இடம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படின்னும் பொழுது இந்த சினிமா இண்டஸ்ட்ரி வேலை பார்க்குறவங்க, Rahu electrical electronical goods computer centre வச்சுருக்கிறவங்க, இப்படி இது தொழில் வந்து ஒரு பிரம்மாண்டமாக பண்ணி நல்ல ஒரு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருமா தரும். இந்த புதன் வந்து நீச்ச பங்கம் பெறுகிறார். அப்போது 10ஆம் இடத்துல நீச்ச பங்கம் பெறுவதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாரர்களுக்கோ அல்லது உங்கள் மாமியாருக்காக கூட இருக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த புதன் வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். நியூரோலஜிஸ்ட் போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம்.
கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் நல்ல ஒரு தருணம், சாதகமான ஒரு சூழல், நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு வாரம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல லாபத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு தருணம். வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, வீடு வாசல் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, ஃப்ளாட் கட்டுவீங்க. இப்படி செலவுகள், சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் 25, 26, 27 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு புதிய ப்ராஜெக்டும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். இரவு பிரயாணம் என்பது அறவே கூடாது. இந்த 3 நாளும் இரவு பிரயாணம் அறவே கூடாது. அதையும் தாண்டி இந்த சூதனமாக வேலை பார்க்குற இடத்துல இந்த 3 நாளும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் தற்காத்து கொள்வீர்கள் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் பெற்ற நீங்கள் புத்திசாலிகள், எதையும் வருமுன் காக்கக்கூடிய ஒரு அன்பர்கள், அற்புதமாக அதை தடுத்து நிறுத்திப்பீங்க, எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துப்பீங்க. இப்படி இருந்த போதிலும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், பெருமாளை சேவியுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.